தமிழக பாஜகக்குள்ள மிக முக்கியமான முன்னெடுப்புகள் பல விஷயங்கள் நடந்திருக்கு. நயினார் நாகேந்திரன் ரொம்ப அமைதியான சுபாவத்தோட இணக்கமான ஒரு போக்கோட நடந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான நாங்கள் இந்தந்த தொகுதியெல்லாம் நாங்கள் கேட்கலான் இருக்கோம் அப்படின்னு ஒரு முதல் கட்ட தகவலை எடப்பாடி பழனிசாமிகிட்ட 50லேருந்து 55 தொகுதிகள் வரைக்கும் எங்களுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு இந்த கூட்டணிக்குள்ளே ஓபிஎஸ் டீம் கொண்டு வரது அப்படின்றது கிட்டத்தட்ட சாத்தியம் இல்லாத ஒரு இடத்துல தான். டெல்லியில் ஜேபி நட்டாவையும் சந்திச்சிருக்காரு, அங்கே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் சந்திச்சிருக்காரு. அந்த இடத்துல இந்த ஜேபி நட்டாக்கு பதிலாக நவீன் நியமிக்கப்பட்டிருக்காரு, பீகாரில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அமைச்சர். அவரையும் இன்னைக்கு காலைல சந்திச்சு அவர் இப்போ தேர்தல் பொறுப்பாளராக ஒரு 3 பேர் கொண்ட ஒரு பட்டியலை டெல்லி மேலிடம் பாஜக மேலிடம் அமைச்சிருக்காங்க. அதில் வந்துட்டு எந்தெந்த இடத்துலலாம் நம்ம காய் நகர்த்தினா எப்படிலாம் நமக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், எப்படி வந்துட்டு. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவலோடு சேர்த்து தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று தமிழக பாஜகக்குள்ள மிக முக்கியமான முன்னெடுப்புகள் பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதோடைய சுருக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக அண்ணாமலைக்கு பிறகு பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் ரொம்ப அமைதியான சுபாவத்தோட இணக்கமான ஒரு போக்கோட நடந்துட்டுருக்காரு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் பேசப்பட்டது. ஆனால் அதன் பிறகு அவருடைய இந்த பழுத்த அனுபவம் அப்படின்றது அவருடைய அரசியல் காய் நகர்த்தல்கள் மூலிமா புரிஞ்சிக்க முடியுது. கடந்த அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி அவர் தமிழகம் முழுக்க ஒரு சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறார். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 32 நாட்கள் அவர் வந்துட்டு பல்வேறு மாவட்டங்களை சுற்றுப்பயணம் செய்திருக்காரு. பாரதிய ஜனதா கட்சியில் அந்த கட்சியின் அளவுகளில் ஒரு 67 மாவட்டங்கள் இருக்குது. அதில் இது வரைக்கும் சரிபாதி 36 மாவட்டங்களை அவர் நிறைவு செய்திருக்கார். அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி ஆரம்பித்து 32 நாட்களுக்கு அவர் வந்து 36 பாரதிய ஜனதா மாவட்டங்களை வந்துட்டு அவர் கவர் பண்ணியிருக்காரு. இதில் வெவ்வேறு விஷயங்களை அவர் தொடர்ச்சியாக பேசிட்டே வந்திருக்காரு. குறிப்பாக திமுகவுக்கு எதிராக ஒவ்வொரு அமைச்சர்களும் அவங்களுடைய இலாக்கால என்னென்ன மாதிரி தவறுகள் இழைச்சிருக்காங்க, சட்டம் ஒழுங்கு என்ன மாதிரி விஷயங்கள் முன்னெடுத்திருக்கு, பெண்களுடைய பாதுகாப்பு விஷயங்கள் எவ்வளோ குளறுபடி ஏற்பட்டிருக்கு, எந்தெந்த இடத்துல ஊழல் நடந்துட்டுருக்கு, ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் தொட்டு தொட்டு பேசிட்டு அது ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாற்றி பாரதிய ஜனதா கட்சி எலெக்ஷனுக்கு ரொம்பவே ப்ரிப்பேர் ஆகிட்டாங்கன்ற ஒரு விஷயத்த மக்கள் மனத்தில் அவர் நல்லா அழுத்தமாகவே ஆழமாகவே பதிவு செய்திருக்கார் சொல்லலாம். இதுக்கு நடுவில் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடலாம், எவ்வளோ தொகுதிகள் போட்டியிடலாம் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை தான் ரொம்ப முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாரதிய ஜனதா கட்சி 20 தொகுதிகளில் போட்டியிட்டு 4 இடங்களில் வெற்றி பெற்றது. இப்போ அந்த கட்சிக்கு 4 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இந்த முறை 2026 அதிமுக கூட்டணியில் தான் பாஜக இடம்பெற்றிருக்கு. இந்த முறை அதிமுக கணக்குப்படி 30+ தொகுதிகள் மட்டும் தான் தர முடியும், 20லேருந்து ஒரு அதிகபட்சம் 10 தொகுதிகள் கூடுதலாக வைக்கலாம், அதுக்கு மேலே தர முடியாதுன்ற ஒரு எண்ணிக்கையில் அவர் இருக்கிறாரு. ஆனால் 50லேருந்து 55 தொகுதிகள் வரைக்கும் எங்களுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கள ஆய்வின் முடிவில், ஏன்னா இவரும் சுற்றுப்பயணம் போகிறார் நயினார் நாகேந்திரனும், அங்கேருந்து பல்வேறு மாவட்டங்களில் வரக்கூடிய இன்புட்ஸ் இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவங்க ஒரு பட்டியல் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 50லேருந்து 55 தொகுதிகள் வந்துட்டு பாஜகவுக்கு ஒரு பிரகாசமாக இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு 15 தொகுதிகள் சாலிட் வின் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு அவங்களே வந்திருக்கிறாங்க. இது பாரதிய ஜனதாவுடைய நிலைப்பாடு. இதுக்காக டெல்லி பயணத்தை மேற்கொண்டிருந்தார் நயினார் நாகேந்திரன். டெல்லி போகிறதுக்கு முன்னாடி அதிமுக கூட்டணியில் இப்போ அந்த கூட்டணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய கிரீன்வேஸ் வீட்டில் போயிட்டு நயினார் நாகேந்திரன் போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் மீட்டிங் போச்சு. அது மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொன்னாலும் அது எல்லாருக்குமே தெரியும் என்ன மாதிரி. ஏன்னா டெல்லியில் போயிட்டு பாஜகவோட தலைவராக நேற்று வரை இருந்த ஜேபி நட்டாவிடசம் அவர் வந்துட்டு ஒரு பட்டியல் வழங்கியிருக்கார். நாங்கள் இந்தந்த தொகுதியெல்லாம் நாங்கள் கேட்கலான் இருக்கோம் அப்படின்னு ஒரு முதல் கட்ட தகவலை எடப்பாடி பழனிசாமிகிட்ட அவர் வந்துட்டு கலந்து பேசியிருக்கிறாரு. மேலும் ஓபிஎஸ், டிடிவி இந்த மாதிரியான ஆட்களில் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்க்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டு 10ஆம் தேதி நடந்த அதிமுக பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார் இல்லையா. அவர்கள் யாரையும் கட்சியில் இந்த கூட்டணிக்குள்ளே சேர்க்க முடியாது. ஏன்னா கூட்டணிக்குள்ளே எந்தெந்த கட்சியில் இருக்கணுன்ற ஒரு முடிவை நான் தான் எடுப்பேன், அதுக்காக நான் பொதுக்குழுல தீர்மானம் நிறைவேற்றிட்டோம், இதை அமித்ஷா வரும்போது அவர்கிட்ட நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கன்வே பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கூட்டணிக்குள்ளே ஓபிஎஸ் டீமை கொண்டு வரது எப்படின்றது கிட்டத்தட்ட சாத்தியம் இல்லாத ஒரு இடத்துல தான் நிற்கிறாங்க. அவங்கள வந்துட்டு பாரதிய ஜனதாவோட தாமரை சின்னத்தில் நிற்க வச்சா கூட அதுக்கு இபிஎஸ் ஒத்துக்க மறுப்பதால் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்ற ஒரு இனங்கான அந்த பட்டியலை வந்துட்டு கொண்டு போய் இபிஎஸ்ஐ காமிச்சிருக்காரு. அதன் பிறகு டெல்லி போயிருக்காரு. டெல்லியில் ஜேபி நட்டாவையும் சந்திச்சிருக்காரு, அங்கே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் சந்திச்சிருக்காரு. அந்த இடத்துல இந்த பட்டியல் குறித்து பேசப்பட்டிருக்கு. சார், இந்தந்த இடத்துல நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம், நாம் பிரச்சாரத்தில் இங்கெல்லாம் பிரதமர் மோடியும் நீங்களும் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா அங்கே நம்ம வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற சில தகவல்லாம் அவர் பகிர்ந்திருக்கார். அந்த 50 தொகுதிகள் கொண்ட பட்டியலில் பார்த்தீங்கன்னா பரமக்குடி, சாத்தூர், பட்டுக்கோட்டை, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, கோவை வடக்கு, கோவை தெற்கு, கவுண்டம்பாளையம். இதில் கோவை தெற்குல சிட்டிங் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் பாஜக, பல்லடம், சூலூர், சிங்காநல்லூர், சென்னையில் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர், தியாகராய நகர், விருகம்பாக்கம், வேளச்சேரி, இந்த மாதிரியான ஒரு தொகுதிகள் கொண்ட ஒரு 50 தொகுதிகள் கொண்ட பட்டியலை அவர் அமித்ஷாவிடம் கொடுத்துருக்காரு. அதில் குறிப்பாக 15 தொகுதிகள் குறிப்பிட்டது போல் இந்த இடத்துல கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்கின்றது தான் நயினார் நாகேந்திரன் அமித்ஷா வசம் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து. கிட்டத்தட்ட நேற்று இரவு 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் ஒரு 1.5 மணி நேரம் அங்கேயும் மிக தீவிரமான ஒரு மீட்டிங். எப்படி எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு 1.5 மணி நேரம் மீட்டிங் போட்டாரோ அதே போல் அமித்ஷாகிட்டையும் ஒரு 1.5 மணி நேரம் மீட்டிங் போட்டு தன்னுடைய அந்த தேர்தல் சுற்றுப்பயணம், அதன் பிறகு இந்த வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் பட்டியல், இது ரெண்டுத்தையும் அவர் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவில் பாஜகவுடைய தேசிய தலைவராக புதுசாக ஜேபி நட்டாக்கு பதிலாக நபின் நியமிக்கப்பட்டிருக்காரு. பீகாரில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அமைச்சர். அவரையும் இன்னைக்கு காலைல சந்தித்து அவர் பேசியிருக்காரு. இதுக்கு நடுவில் தமிழ்நாடுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மேலிட பொறுப்பாளராக அரவிந்த் மேனன் இருந்தார். கருப்பு முருகானந்தெல்லாம் தான் கூட போயிருந்தாங்க. இப்போ தேர்தல் பொறுப்பாளராக ஒரு 3 பேர் கொண்ட ஒரு பட்டியலை டெல்லி மேலிடம், பாஜக மேலிடம் அமைச்சிருக்காங்க. அதில் வந்துட்டு பியூஷ் கோயல் அவர் வந்துட்டு தமிழ்நாட்டுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருக்கார். அவர் கூட வந்துட்டு அர்ஜுன் மேக்வால் இன்னும் 2 பேர் வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஒரு 3 மத்திய அமைச்சர்களை வந்துட்டு தமிழ்நாடு தேர்தலுக்காக டெல்லி மேலிடம் இங்கே அனுப்புகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு பிறகு அமித்ஷா கடந்த வாரம் சொன்ன மாதிரி பீகார் நாங்கள் வென்றெடுத்துட்டோம், அடுத்து எங்களுக்கு மேற்கு வங்காளம் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொன்ன மாதிரி, அப்போ தமிழ்நாடை குறிவைத்து 3 மத்திய அமைச்சர்களை தேர்தல் பொறுப்பாளராக நியமிப்பது, ஏற்கனவே வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் என்னென்னன்ற மாதிரி பட்டியலை தயார் செய்வது, இதெல்லாம் ஒரு கன ஜோராக நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வேலூர் ராணிப்பேட்டையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு அமித்ஷாவே வராரு. டெல்லியிலேருந்து பெங்களூர் வந்துட்டு பெங்களூர்லேருந்து சாலை மார்க்கமாக அங்கே வந்து ராணிப்பேட்டை நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அந்த சமயத்தில் நிர்வாகிகள் கூட, மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் எல்லாரும் கூட அவர் ஆலோசனை பண்ணுறாரு. ஏன்னா ஜனவரியோடைய முதல் வாரத்தில், இரண்டாவது வாரத்தில் பிரதமர் மோடி வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலாவது தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடக்க இருக்கு. அப்போ யாரெல்லாம் கூட்டணியில் இருக்க போகிறா, எந்தெந்த தொகுதிகள் முக்கியமான தொகுதிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஆகிடும். அதுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் அமித்ஷா இப்போ வரப்போகிறார். இந்த வகையில் பார்க்கும்போது நயினார் நாகேந்திரன் வந்துட்டு அண்ணாமலை போன்று தடாலடியாக பல்வேறு கருத்துக்களை உதிர்க்காமல் எந்தெந்த இடத்தெல்லாம் நம்ம காய நகர்த்தினா எப்படிலாம் நமக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், எப்படி வந்துட்டு அரசியலை கொண்டு போவது, இந்த மாதிரி விஷயங்களை தன்னுடைய அனுபவத்தை வச்சுட்டு ஒரு அழகான ஒரு அரசியல் மேப்பை பாரதிய ஜனதாக்காக உருவாக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். அது இப்போ அமித்ஷாவுடைய இந்த ராணிப்பேட்டை வருகை, அடுத்து ஜனவரியில் பிரதமர் நரேந்திர மோடி வருகைக்கு பிறகு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இன்னும் தெளிவான ஒரு பிக்சர் கிடைச்சி அது சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்குன்னே நம்பலாம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது TN Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.